மீட்சி குணகங்கள். ஹூக் விதியிலிருந்து தகைவு திரிபுக்கு நேர்விகிதத்தில் உள்ளது. அதனால் தகைவு டிவைடட் பை திரிபு என்பது ஒரு மாறிலியாகும். இந்த மாறிலியை தான் நாம் மீட்சி குணகம் என்கிறோம். தகைவுக்கும் திரிபுக்கும் உள்ள விகிதம் ஒரு மாறிலி. இது மீட்சி குணகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் எஸ்ஐ அலகு நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் அல்லது பாஸ்கல் மற்றும் பரிமாண வாய்ப்பாடு M L power minus one T power minus two. மீட்சி குணகங்கள் மூன்று வகைப்படும். ஒன்று, யங் குணகம் ஒய். நீட்சி அல்லது அமுக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது பரும குணகம் காப்பா. அழுத்தம் காரணமாக ஏற்படும் பரும மாற்றங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக விறைப்பு குணகம் ஈட்டா அல்லது சறுக்கு பெயர்ச்சி குணகம். முறுக்குதல் அல்லது சறுக்குதல் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, யங் குணகம் நாம் விரிவாக படிக்கலாம். இது ஒரு பொருள் தகைவின் காரணமாக எவ்வளவு நீட்சி அடைகிறது அல்லது எவ்வளவு அமுக்கப்படுகிறது என்பதை அளவிடுகிறது. பொருளின் யங் குணகம் என்பது இழுவிசை தகைவுக்கும் இழுவிசை திரிபுக்கும் உள்ள ஒரு விகிதமாகும். கணித வடிவில் Y equal sigma T upon epsilon T ஆகும். பொருளின் யங் குணகம் என்பது அமுக்கத் தகைவுக்கும் அமுக்குத் திரிபுக்கும் உள்ள விகிதமாகும். Y equals sigma C upon epsilon C ஆகும். உயர் யங் குணகம் என்பது பொருள் கடினமானதாகவும் குறைவாக நீட்சியடையக்கூடியதாகவும் இருப்பதை குறிக்கிறது. இரண்டாவது பரும குணகம் காப்பா. இது அழுத்தம் காரணமாக ஏற்படும் பரும மாற்றத்திற்கான எதிர்ப்பை அளவிடுகிறது. பொருளின் பரும குணகம் என்பது செங்குத்து தகைவுக்கும் பரும திரிபுக்கும் உள்ள விகிதமாகும். செங்குத்து தகைவு என்பது அழுத்தத்திற்கு சமமாக இருக்கும். Kappa equals minus sigma N upon epsilon V equals minus del P upon del V upon V. எதிர்குறி என்பது அழுத்தம் அதிகரிக்கும் போது பருமன் குறைகிறது என்பதை குறிக்கிறது.
குறைந்த பரும குணகம் உள்ள பொருள் என்றால் பொருள் எளிதில் அமுக்கக்கூடியதாக இருக்கும். எடுத்துக்காட்டு வாயுக்கள். அதிகமான பரும குணகம் உள்ள பொருள் என்றால் பொருள் அமுக்கத்தை அதிகமாக எதிர்க்கும். எடுத்துக்காட்டு திண்மப் பொருள்கள். அமுக்குத்தன்மை. பரும குணகத்தின் தலைகீழ் அமுக்குத்தன்மை எனப்படும். சி என்பது ஒன் பை கேவுக்கு சமம், ஒன் பை காப்பாவுக்கு சமம். Equals minus epsilon V upon sigma N equals minus del V upon V divided by del P. அதிக அமுக்குத்தன்மை என்பது பொருளை எளிதாக அமுக்க கூடியதாக உள்ளது. எடுத்துக்காட்டு வாயுக்கள். மூன்று. விறைப்பு குணகம் ஈட்டா. இதை சறுக்கு பெயர்ச்சி குணகம் என்றும் சொல்லலாம். தொடுவரை விசை செயல்படும் போது வடிவத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கான எதிர்ப்பை இது அளவிடுகிறது. பொருளின் விறைப்பு குணகம் என்பது சறுக்கு பெயர்ச்சி தகைவுக்கும் சறுக்கு பெயர்ச்சி திரிபுக்கும் உள்ள விகிதமாகும். சறுக்கு பெயர்ச்சி திரிபு என்பதை சறுக்கு பெயர்ச்சி கோணம் என்று எடுத்துக்கொள்ளலாம். Eta R equals sigma S upon epsilon S equals F T upon del A என்பது சிக்மா எஸ்க்கு சமம், எப்சிலான் எஸ் என்பது தீட்டா சறுக்கு பெயர்ச்சி கோணத்திற்கு சமம். குறைந்த விறைப்பு குணகம் உள்ள பொருள். இந்த பொருள் எளிதில் முறுக்கப்படுகிறது. அதிகமான விறைப்பு குணகம் உள்ள பொருள். இந்த பொருள் அதிகமாக முறுக்கப்படுவதை எதிர்க்கிறது. உதாரணமாக, ஒரு கம்பியின் விறைப்பு தன்மை குறைவாக இருந்தால் அது அதிகமாக திரும்புகிறது. மீள் சுருக்க குறிப்பு. ஒன்று. யங் குணகம் ஒய். நீட்சி அமுக்கத்திற்கான எதிர்ப்பை யங் குணகம் அளவிடுகிறது. பரும குணகம் காப்பா. பரும மாற்றத்திற்கான எதிர்ப்பை பரும குணகம் காப்பா அளவிடுகிறது. விறைப்பு குணகம் ஈட்டா. முறுக்குதல், சறுக்குதல் ஆகியவற்றிற்கான எதிர்ப்பை விறைப்பு குணகம் அளவிடுகிறது.